காலைதோறும் புதியவை. களையும் பயிரும். நவம்பர் 06. மனுஷர் நித்திரைபண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டுப் போனான். மத்தேயு 13:25. பாலஸ்தீனாவில் கோதுமை பயிர்களுக்கிடையில் சாதாரணமாக முளைத்து வரும் களைகள் பீயர்டட் டார்னல் என்பதாகும். இதன் செடிகள் முளைத்து வரும்போது எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் கோதுமை செடியைப் போலவே இருக்கும். களை என்று நினைப்பது பயிராக இருக்கலாம், பயிர் என்று நினைப்பது களையாக இருக்கலாம். ஆகவே தேவன் தரும் ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் நியாயத்தீர்ப்பு செய்யாதிருங்கள் என்பதே. மனிதனுக்கு முகத்தை மட்டுமே பார்க்க தெரியும், ஆனால் களையும் பயிரும் எது என்ற வித்தியாசம் இருதயத்தில் மட்டுமே தெரிவதால் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் தேவனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஜான் ஹாஸ், ஜெரோம் போன்ற பெரிய போதகர்கள் அன்றைய திருச்சபையில் வித்தியாசமாக பேசினபடியால் அவர்களை களைகள் என்று நினைத்து பிடுங்கி போட்டார்கள். பீயர்டட் டார்னல் என்ற களையில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், சற்று வளர்ந்தவுடனேயே கோதுமை எது, களை எது என்று தெரிந்துவிடும். ஆனால் அதற்குள் இவற்றின் வேர்கள் கோதுமை பயிரின் வேர்களோடு பின்னி பிணைந்துவிடும். ஆகவே கிறிஸ்து திருச்சபைக்கு தரும் ஆலோசனை இரண்டையும் அறுப்பு மட்டும் வளரவிடுங்கள் என்பதே. ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். இப்போது தங்களை சிறந்த கிறிஸ்தவர்கள் என்று நினைத்து தலை நிமிர்ந்து நிற்கிறவர்கள் அநேகர் குறையுள்ளவர்களாக காணப்படுவார்கள். பரலோகத்துக்கு போகவே மாட்டார்கள் என்று களைகளாகவே நினைத்த அநேகர் அங்கு காணப்படுவார்கள். மனிதன் தோற்றத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். அப்பொழுது இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு வீட்டுக்கு போனார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, நிலத்தின் களைகளை பற்றிய உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அவர் பிரதியுத்தரமாக, நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன், நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர், அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்கினியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான விசுவாசியே, நீ மணியாக இருக்கிறாயா, களையாக இருக்கிறாயா என்று மட்டும் கவனித்துப்பார். ஜெபம். தேவனே, உம்முடைய நியாய தீர்ப்பு நீதியானதாக இருக்கப் போகிறதற்காய் நன்றி. ஆமேன்.